ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனிப்போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய். புனத்தினை கிள்ளி புது அவிகாட்டி உன் பொன்னடி வாழ்கென்ன எனக்குறவர் புதியது உண்ணும் கெழில் திருமாலிரும் சோலை எந்தாய். உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனிப்போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய். புனத்தினை கிள்ளி புது அவிகாட்டி உன் பொன்னடி வாழ்கவென்னு இனக்குறவர் இனக்குறவர் புனிது உண்ணும் எழில் திருமாலரும் சோலை எந்தாய். இனக்குறவர், அந்த மலையில் திருமாலிரும் சோலையில் நிறைய குறவர்கள் இருக்கிறார்கள், மலைவாழ் குறவர்கள். அவர்கள் திரள் திரளாக கூடி புனத்தினை அவளோட நல்ல நிலத்தில் புனத்தின் புனத்தினை புனம் திணை அவருடைய நல்ல நிலத்தில் உருவான அந்த திணை திணை தானியத்தை புரிஞ்சுங்களா, திணை தானியங்களை கிள்ளி பறித்து புது அவிகாட்டி புது அவிகாட்டி இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக பெருமாளுக்கு அபிஷாக. அவின்னா அபிஷ், அபிஷுங்கிறது நம்ம யஜ்யத்தில் நம்ம இடுற பொருட்கள் இந்த இந்த தேவர் எந்த தேவருக்கு அந்த தேவருக்குன்னு இடுறோம் பாருங்க, அதுதான் அவி. அது மாதிரி உனக்கு இதையெல்லாம் காட்டி செய்துருள பண்ணி அமுது செய்வித்து உமக்கு புதுசாக அவ காமிக்கிறான். அவ புதுசாக வந்த திணை அதை கிள்ளி புது அவிகாட்டி உனக்கு அமுது செய்வித்துன்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். அவிகாட்டிங்கிறதுக்கு உமக்கு அமுது செய்வித்து உன் பொன்னடி வாழ்கவென்னு உன்னுடைய திருவடிகளுக்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள். உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு பெரியாழ்வார் சொன்ன மாதிரியே பொன் பொன்னடி வாழ்க என்று வாழ்கவென்னு அந்த புதியது உண்ணும், இப்போ புதிதாக அந்த திணையை உண்ணும் உண்ணும் உண்ணுவதற்கு இடமான இது மாதிரியாக இருக்கின்ற எழில் திருமாலிரும் சோலையந்தாய். உங்களுக்கு அர்த்தமாறுதுன்னு நினைக்கிறேன். இனக்குறவர்கள், அதாவது மலைவாழ் குறவர்கள் தங்கள் நிலத்தில் விழுந்த திணை தானியங்களை உனக்கு முதலில் புதிதாக அமுது செய்வித்து புது அவிகாட்டி பிறகு தாங்கள் ஏற்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இடமான திருமாலிரும் சோலை எந்தாய் அப்படின்னு ஆயிடுச்சு. உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையன், கஷ்டம் கஷ்டம் இருக்கா? உனக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிற தவ தவத்தில் இருக்கிறேன் நான். அது ஒரு தவம் எனக்கு. உனக்கு கைங்கரியம் செய்வது என்பது எனக்கு ஒரு தவம் போன்று. இனி போய் ஒருவன் தனக்கு பணிந்து, இனிமே வேற யார்கிட்டயோ போய் கடைத்தலை நிற்க, கடைத்தலை அவனை போர் போய் சேர்றது, அந்த கடைசியில் க்யூவில் நிற்கிறது அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அவனுடைய வாசற்படியில் போய் நிற்கிறது. நின் சாயை அழிவு கண்டாய், உன்னுடைய சாயை, உன்னுடைய பெருமைக்கு, உன்னுடைய நிழல்னு சாயனா நிழல், நிழல்ங்கிறது என்ன? பெருமாளுடைய கட்டாட்சத்திற்கு, உன்னுடைய அருளாகிற அந்த நிழலுக்கு அது ஒரு க அழிவு கண்டாயின்னு போட்டார். உன்னுடைய கடாட்சத்திற்கு ஒரு ஒரு இழிவு தானே அப்படின்னு சொல்லிட்டார். வேற ஒன்றும் இல்லை, என்னை விட்டு போகக்கூடாது, எனக்கு அருள் செய்ய வேண்டும்ங்கிறத இப்படி சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை. உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனி போய் ஒருவன் தனக்கு பணிந்து, இன்னும் வேற யார்கிட்டயோ போய் நான் பணிந்து கடைத்தலை நிற்கை, அவனுக்கோட வாசலில் நிற்பது உன்னுடைய பெருமைக்கு இழக்கு அல்லவா அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறது. ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசுரம் படிக்கலாம். உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனி போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின்சாயை அழிவு கண்டாய் புனத்தினை கிள்ளி புது அவிகாட்டி உன் பொன்னடி வாழ்கவென்னு இனக்குறவர் புதிது புதியது உண்ணும் எழில் திருமாலிரும் சோலையந்தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.